Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Craft Tamil channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனல் கூட நீங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வந்து Cardboard அண்ட் ஹார்ட் க்ளூ இது ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். கார்ட்போர்டில் கிராஃப்ட் பண்ண சொல்லி ரொம்ப நாளாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதனால இன்றைக்கி கார்ட்போர்டில் கிராஃப்ட் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு Cardboard எடுத்துகிட்டு அதில் லைட்டாக உங்களுக்கு தெரியல, நான் அதில் ஒரு பானை மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கேன். அதை வந்து பென்சிலில் இப்போ நான் அவுட்லைன் கொடுக்குறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு பானை வரைஞ்சிக்கோங்க. நான் இப்போ வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, பானை வரைகிறது ரொம்பவே சிம்பிள் தான். நிறைய ட்ராயிங் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. பானை வரைகிறதுக்கு சும்மா ஒரு பானை மாதிரி டிசைனுக்கு வரைஞ்சாலே போதும். ஓகே, இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இந்த மாதிரி உங்களுக்கு வரைகிறதுக்கு வரலன்னா தனியாக ஒரு பீஸில் வரைஞ்சி அதை வந்து மெஷர்மெண்ட்டாக வச்சு கட் பண்ணி பாருங்கள். அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வரைஞ்சிடலாம். இப்போ வந்து இதையே மெஷர்மெண்ட்டாக வச்சு இன்னொரு பீஸ் நம்மளுக்கு தேவைப்படும். மொத்தம் 2 பீஸ் தேவைப்படும் இந்த கிராஃப்ட்டுக்கு. அதுக்காக இன்னொரு Cardboard எடுத்து அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி அதோட அளவை வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு இதையும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பீஸ் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அந்த பானைக்கு மேலே வந்து அந்த வாய் பகுதி இருக்கும்ல, அது கொஞ்சம் வளைச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால அந்த இடத்துல மட்டும் லைட்டாக இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி அந்த இன்னொரு பானைக்கும் இந்த பானையை அதுக்கு மேலே வச்சு அதை அளவு எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தான் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் கொஞ்சம் பானை மாதிரி ஒரு லுக் இருந்துச்சு, அதுக்காக தான். ஒரே மாதிரி 2 பானை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து அந்த பானைக்கு கீழே அந்த இடத்துல நான் வந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஒரு 7 சென்டிமீட்டர் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் 7 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அந்த 7 சென்டிமீட்டரில் இருக்கிற மாதிரி 2 Cardboard பாக்ஸு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. Cardboard பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம சைடில் 3 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி கட் பண்ணணும். ஓகே, 3 சென்டிமீட்டர் சைடில் அந்த அகலம் இருக்கும்ல, 3 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. ரெண்டு பீஸ்க்குமே இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா, இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒட்ட போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஹார்ட் க்ளூ தேவைப்படும். ஃபெவிகால் இருந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா Cardboard அப்படின்றனால கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமையாக பண்ணுறீங்கன்னா ஃபெவிகால் இருக்கிறவங்க பண்ணி பாருங்கள். ஹார்ட் க்ளூ இருக்குன்னா இந்த கிராஃப்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஒரு Cardboard மேலே இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி அந்த 7 சென்டிமீட்டர் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு மேலே இப்படி ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி அந்த ரெண்டு சின்ன சின்ன பீஸையும் எடுத்து வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இதுக்கு மேலே அந்த இன்னொரு பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து ஒட்டணும். அதுக்கு வந்து இந்த ரெண்டு Cardboard ஷீட்டுக்கும் மேலே கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தூக்கி அதை ஒட்டிக்கோங்க. ஓகே, அந்த இன்னொரு பானை மாதிரி ஒரு பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து அதுக்கு மேலே கரெக்டாக பார்த்து ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ஒட்டியாச்சு. நல்லா ஹார்ட் க்ளூ வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு ஒட்டிக்கும். ஓகே, ஏன்னா Cardboard இல்லையா, அதுக்காக தான். ஓகே, இப்போ ஒட்டியாச்சு. அடுத்து இந்த மாதிரி வழுவழுன்னு மடக்கிற மாதிரி ஒரு ஷீட் எடுத்திருக்கேன், அட்டை. நீங்கள் நான் எதுக்கு வந்து சார்ட் பேப்பர் யூஸ் பண்ண மாட்டேன்னா, சார்ட் பேப்பர் ரொம்ப தின்னாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷீட்டுனா கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஷீட்டு தான் இல்லை, கொஞ்சம் வளவழுன்னு மடக்குனா மடங்குற மாதிரி இருக்கிற ஒரு அட்டை எடுத்துக்கலாம். ஓகே, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 3.5 சென்டிமீட்டர் அகலம் வச்சு நான் கட் பண்ணுறேன். ஓகே, இதே மாதிரி இப்போ ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு பீஸும் எதுக்காக நம்ம வந்து ஒட்ட போகிறோம்னா, இந்த பானையோட சைட் பார்ட்லாம் வந்து அப்படியே ஓப்பனாக தெரியுது இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். ஓகே, நம்ம கார்ட்போர்ட்லாம் இந்த சைட் பார்ட்டில் வச்சோன்னா இந்த மாதிரி மடங்காது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Cardboard வந்து இந்த மாதிரி மடக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து இதை சூஸ் பண்ணியிருக்கேன். கார்ட்போர்ட்லேயே அந்த மேலே இருக்கிற ஷீட்டை கிழிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் மடக்கலாம், பட் அது ஒரு வேறு டிசைன் மாதிரி போயிடும், ஃபுல்லாக ப்ளைனாக இருக்காது. அதுக்காக நான் இந்த மாதிரி ஷீட் எடுத்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ இதோட ரெண்டு சைட்லேயும் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஷீட் எடுத்து இப்படி ஒட்டிக்கோங்க. நான் கட் பண்ணியிருக்க இந்த ஷீட் ரெண்டுமே பத்தாது, இன்னும் ஒன்று தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ண ரெண்டத்தையும் ரெண்டு சைட்லேயும் ஒட்டிக்கலாம். இப்போ ஒரு சைடு ஒட்டியாச்சு, லெஃப்ட் சைடு, அடுத்து ரைட் சைடும் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் தேவைப்படும், அதுக்கும் அதே மாதிரியே 3.5 சென்டிமீட்டரில் அகலம் மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் லென்த்தாக பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற இடத்துலையும் ஒட்டிக்கலாம். ஓகேவா, இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு சைட்லேயும் ஒட்டிக்கிறேன். ஒட்டியாச்சு. இப்போ கீழே கேப்பாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகவே நான் கட் பண்ணியிருக்கேன். லென்த் வந்து கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதையுமே எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டிக்கலாம். இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் கொஞ்சம் நிறைய பீஸ் ஒட்டும் போது. அதுக்காக இந்த மாதிரி நிறைய பீஸ் சேர்த்து வச்சு அதோட சைட்லேயும் ரெண்டு சைட்லேயும் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி இப்படி ஒட்டிக்கிறேன். ஓகே, லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அவ்வளோதான். இப்போ வந்து ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் இதில் ஏதாச்சும் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நம்மளோட காட்டன் டேப் இருக்குது இல்லையா, ஒயிட் டேப்பு, இந்த டேப் யூஸ் பண்ணி இந்த சின்ன சின்னதாக ஹோல்ஸ்லாம் தெரியும் பார்த்தீங்களா, கார்ட்போர்டில் கட் பண்ணும்போது அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் தெரியும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த டேப் யூஸ் பண்ணி இதோட சைடு ஃபுல்லாக கவர் பண்ணி. ஓகே, இப்போ இந்த பானையோட மேலே இருக்கும்ல அந்த கார்னர் இடத்துல இந்த மாதிரி நான் ஒரு டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சிசர் வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒட்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதே மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் அந்த காட்டன் டேப் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே ஒட்டி விட்டுடுங்க. இந்த டேப் இல்லைன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு கவர் பண்ணலாம். அப்படி டிஷ்யூ பேப்பருமே இல்லைன்னா ஒயிட் ஷீட்டு, A4 ஷீட்டில் ஒயிட் கலர் ஷீட் வச்சு கவர் பண்ணலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா சும்மா கூட நீங்கள் விட்டுடலாம். பட் வந்து அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் மட்டும் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். பெயிண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோ தெரியாது. ஓகே, மூணு பொருள் சொல்லியிருக்கேன். டிஷ்யூ பேப்பர் ஒட்டிக்கலாம், ஆர் வந்து இந்த டேப் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா சாதாரண பேப்பர் அது கூட ஒட்டிக்கலாம். அப்படி அதுவுமே இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி இது ஃபுல்லாக கூட நீங்கள் கவர் பண்ணி ஒட்டிக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இந்த டேப் போட்டு இந்த பானையோட ஒரு சைடு மட்டும் இப்போ கவர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரியே குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இதே மாதிரியே இதுக்கு பின்னாடி இருக்கிற சைட்லேயும் நான் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டணும்னு அவசியமே கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒட்டிட்டேன். நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா ஒட்டாதீங்க, ஓகேவா? ஏன்னா ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் போதும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, அதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஏதாச்சும் டெக்கரேட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் இந்த மாதிரி சின்னதாக டிசைன் மட்டும் நான் வரைகிறேன். இதே ஒரே மாதிரி டிசைனை அதுக்கு மேலே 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 திருப்பி திருப்பி வரைஞ்சிருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. குட்டீஸ் கூட ஈஸியாக இது வரையலாம். சும்மா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி சுற்றி போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த பாட்டோட ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். ஓகே, போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி ஒரு அவுட்லைன் மாதிரி நான் கொடுக்க போகிறேன்.
நீங்கள் வந்து ஹார்ட் க்ளூ இல்லை அப்படின்னா க்ளே இருக்குல்ல, க்ளே வச்சு கூட நீங்கள் வந்து இதுக்கு மேலே அப்படியே ஒட்டலாம். அப்படி இல்லைனா உள்ளன் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி சுற்றி சுற்றி ஒட்டலாம். நான் வந்து ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி இதுக்கு மேலே மேலே அப்படியே வரைகிறேன். நான் வரைஞ்சதுக்கு மேலேயே ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி வரைகிறேன். ஓகே, ஹார்ட் க்ளூ வந்து நல்லா ஹீட்டாகி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு வரும். என்னோடய ஹார்ட் க்ளூவே ரொம்ப சின்னது அப்படின்றனால அவ்வளோ வர மாட்டேங்குது. நான் வந்து எதுக்கு பெரிய ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணலன்னா அது கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும் பார்க்குறதுக்கு, அதனால தான் சின்ன ஹார்ட் க்ளூலேயே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதே மாதிரியே நான் வரைஞ்சிருக்கிற ஒவ்வொரு பீஸ்க்கும் தனித்தனியாக அதுக்கு மேலே வந்து கொடுத்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஹார்ட் க்ளூ இல்லைனா க்ளே, அப்படி இல்லைனா உள்ளன் த்ரெட்டை வச்சு இது ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. ஹாய் சொல்ல சொன்ன குட்டீஸ் எல்லாருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் ஹாய் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ வந்து இது ஃபுல்லாத்தையும் நான் கவர் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் க்ளூ கொஞ்சம் சூடாக இருக்குன்றனால ஒரு 2 நிமிஷம் கிட்ட காய வச்சுருங்க. ஓகே, அதுக்கப்புறம் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து நான் இதுக்கு ஃபுல்லாக கொடுக்க போகிறேன். அதாவது இதுக்கு மேலே இருக்கிற அந்த சைடில் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். அதோட சைட்லலாம் நம்ம வேறு கலர் கொடுக்கலாம். அதோட பேக் சைடில் கலரே கொடுக்க தேவையில்ல, சும்மா ஃப்ரண்ட் சைடு மட்டும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் போதும். இப்போ பிளாக் கலரை வந்து நான் ஃபுல்லாக கொடுத்து விட்டுக்கிறேன். மேலே மட்டும் கிடையாது, இதுக்குள்ளே அந்த Cardboard எல்லா இடத்துலையுமே வந்து பிளாக் கலர் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு 10 நிமிஷம் கிட்ட காய வச்சுருங்க. ஓகே, காய வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த கலரும் பண்ணிடாதீங்க, அப்புறம் பிளாக் கலரும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. ஓகே, அது காயறதுக்கு முன்னாடி அந்த கேப்பில் இன்னொரு வேலை பண்ணிடலாம். நான் வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பானையோட சைடில் வந்து நான் கலர் பண்ண போகிறேன். நீங்கள் க்ரீன் கலர் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலர் எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுவே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிற பிளாக் கலரோட சேர்ந்து மிக்ஸ் ஆகுது. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் க்ரீன் கலர் ஃபுல்லாக அடித்து கவர் பண்ணிக்கோங்க. ஓகே, பேக் சைடில் வேணாம், அந்த பானையோட அவுட் சைடில் மட்டும் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகே, ஃபுல்லாக கொடுத்தாச்சு. தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கொடுத்துக்கோங்க, சரியா? அவ்வளோதான், இப்போ கொடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட் சைடில் இருந்த பிளாக் கலர் வந்து நல்லா காஞ்சிருச்சு ஒரு 10 நிமிஷம் கிட்ட. இதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு கலர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒயிட் கலர் எடுத்து ஃபுல்லாக கொடுத்துட்டேன். நல்லாவே இல்லை ஒயிட் கலர் கொடுத்துட்ட பிறகு, அதனால் அதை ஃபுல்லாக துணியில் வச்சு அழிச்சிட்டு இப்போ நான் லாஸ்ட்டாக எல்லோ கலர் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா பிளாக்குக்கும் ஒயிட்டுக்கும் மேலே பார்க்குறதுக்கு அவ்வளோ சுத்தமாக நல்லா இல்லை. அதனால் இப்போ அதை அழிச்சிட்டோன்னே நமக்கு அந்த ஹார்ட் க்ளூவில் இருக்கிறது பார்க்குறதுக்கு அப்படியே ஒயிட் ஒயிட்டாக தெரியுது, அதனால தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்பாஞ்ச் ப்ரெஷ் நம்ம இது வீட்டிலே ரெடி பண்ணது தான். இது கண்டிப்பாக இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நிறைய கிராஃப்ட்டுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஸ்பாஞ்ச் ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் தர்மாக்கோல் பீட்ஸ் எடுத்திருக்கேன் கலர் கலராக. அதை வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு மாதிரி சுற்றி நம்ம வரைஞ்சோம்ல, அதோட உள்ளே வந்து நான் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன் சின்ன சின்ன பீஸ் எடுத்து. இந்த மாதிரி கலர் கலர் தர்மாக்கோல் பீட்ஸ் இல்லைனா ஏதாச்சும் ஸ்டோன் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இது சென்டரில் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைனா முத்து மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட எடுத்து இப்படி ஒட்டிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். இப்போ நான் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக தான் இந்த மாதிரி ஒட்டுறேன். இப்போ ஃபுல்லாக ஒட்டியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட கிராஃப்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இந்த மாதிரி Flower was வந்து நான் இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த Flower was அதை எடுத்து இதுக்குள்ளே வைக்கிறேன். இதில் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 10 பூ இருக்கும் இந்த ஃப்ளவர் வாஸில். கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஃப்ளவர் வாஸ்க்காகவே இந்த கிராஃப்ட் பண்ணேன்னு சொல்லலாம். இது ஃபுல்லாக வச்சோடனே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அந்த பானை ஃபுல்லாக நிறைய பூ வளர்ந்து நிற்கிற மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் Cardboard மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படி பெயிண்ட்டு கூட உங்ககிட்ட இல்லைன்னா சும்மா கலர் பேப்பர் மட்டும் வச்சு இந்த பானை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். அது கூட பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஓகே, நிறைய பேர் வந்து ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க கார்ட்போர்டில் கிராஃப்ட் பண்ண சொல்லி. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனல் கூட நீங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிக்கோங்க. நிறைய Craft ideas நம்ம சேனலில் டெய்லியுமே பார்க்கலாம். பாய் பாய்.